ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுகர் லெவல் கரைக்கக்கூடிய ஆனால் low calories, high protein, fibre, vitamins and minerals நிறைந்த ஒரு டின்னர் recipe பார்க்கலாம். ஸோ இதுக்காக ஒரு டம்ளர் கோதுமை ரவை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இதுக்கு வந்து சம்பா கோதுமைன்னு சொல்லுவாங்க. ஒரு டம்ளருக்கு ஒரு முக்கால் டம்ளர் பாசிப்பயிறு எடுத்துக்கலாம். இது நீங்கள் வந்து ஹாஃப் டம்ளர் கூட எடுத்துக்கலாம், ஆனால் பாசிப்பயிறு ரொம்ப நல்லது. ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. ஸோ இதை அப்படியே நம்ம வந்து வேக வைக்காமல் லைட்டாக வதக்கிக்கலாம். ஸோ நம்ம வந்து குக்கரில் வேக வைக்கிறதுனால குக்கர்லேயே நம்ம வதக்கிக்கலாம். இல்லைன்னா நம்ம கடாயில் கூட வதக்கி அப்புறம் வேக வச்சிடலாம். ஸோ ரொம்ப வந்து வேக வதக்க வேணாம், ஒரு ஜஸ்ட்டு டூ மினிட்ஸ், அதுக்கு மேலே வதக்கினா நல்லா இருக்காது. இப்போ வதக்கிறதுக்கு ரீசனே வந்து ரொம்ப வந்து அது ஸ்டிக்கியாக இருக்கும். இது வந்து கரெக்டான அளவு கிடைக்கிறது, லைட்டாக ஒரு டூ மினிட்ஸ். ஸோ இப்போ ஒரு தண்ணி ஊற்றி அது நல்லா கொஞ்சம் அலம்பிடலாம். ஒரு one or two times maximum. So நம்ம அலம்பி எடுத்துட்டோம். இப்போ ஒரு மூணு மடங்கு தண்ணி ஊற்றி குக்கர்லேயே ஒரு மூணு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சிருங்க. நம்ம மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சிடலாம். ஸோ இதை வந்து சர்க்கரை லெவல் கம்மி பண்ணுறதோட பிபி லெவல் ரெடியூஸ் பண்ணும், பேட் கொலஸ்ட்ரால் லெவலை வந்து அதுவும் ரெடியூஸ் பண்ணும். ஸோ இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி திருப்பி கொதிக்க வச்சுக்கணும், அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து கஞ்சி பதம் வேணும்னா நீங்கள் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதித்ததும் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஸோ ஒவ்வொருத்தவங்க தேங்காயெல்லாம் போடலாம், வேணால் தேங்காய் போட்டுக்கலாம். ஸோ நான் இங்கே தேங்காய் போடலை, நிறைய பேருக்கு தேங்காய் பிடிக்காது. ஸோ இதே மாதிரி யூஸ் பண்ணால் நமக்கு வந்து கொஞ்சம் அளவு கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு தொட்டுக்க வந்து ஒரு தேங்காய் துவையல் ரெடி பண்ணலாம். தேங்காய், ஜீரகம், பூண்டு, இஞ்சி, கொஞ்சோண்டு புளி, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவைக்கு உப்பு போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டுனா சூப்பரான தேங்காய் துவையல் ரெடி ஆயிரும். மூணு பேர்த்துக்கு இது போதுமான அளவு. டெய்லி டின்னருக்கு இது யூஸ் பண்ணிகிட்டே இருந்துட்டுனா cholesterol level, sugar level, B P level இதெல்லாம் சட்டுன்னு ரெடியூஸ் ஆகும். அது மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்ல recipe.
இந்த மாதிரி துவையல் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இதை ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep on வாட்சிங் my channel.